வணக்கம் நண்பர்களே, நம்ம விஜயை கடைசி நேரத்தில் கடவுள் மாதிரி வந்து காப்பாத்தின அந்த நபர் யார், வக்கீல் கையில அந்த எவிடன்ஸை கொடுத்து அமிச்ச அந்த ஒரு ஆள் யார் அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ராஜேஸ்வரி பெரியம்மாவை திட்டம் போட்டு எல்லாரும் நிப்பாட்டி வச்சிருந்தாலும் அவங்க கொடுத்த ஆதாரம், பெரியம்மா கொண்டு போய் கொடுத்த அந்த ஆதாரம் மற்றும் விஜய் இதுக்கு முன்னாடி செஞ்ச நல்ல விஷயம் யாரானா நம்ம அரவிந்த், இவங்க எல்லாம் இது எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்மளோட விஜய் ஒரு வழியா காப்பாத்திருச்சுங்க. ஆமாங்க, இல்லைன்னா நம்ம விஜய் இந்நேரம் கம்பிக்குள்ள போய் களியை திங்க வேண்டிய நிலைமைக்கு போயிருப்பாரு. ராஜேஸ்வரி நினைச்ச மாதிரி ராஜேஸ்வரிக்கு நம்ம ஜட்ஜு சொல்றாரு, விஜய் வந்து செக் மோசடி வேணும்னே கையெழுத்து போட்டிருக்காரு, அதை மோசம் பண்ணணும்னு நாலு பேர் ஏமாத்தணும்னு சொல்லிட்டு தான் கையெழுத்து போட்டிருக்காரு. அவர் என்னதான் தொழிலதிபராக இருந்தாலும் அவரும் திருடணுன்ற எண்ணத்தில் தான் போட்டிருக்காரு. அதனால அவரை உள்ள தள்ள போறோன்ற சொல்ற அந்த செகண்ட்ல ராஜேஸ்வரி மூஞ்ச பார்க்கணுமே, அப்படியே பிரைட்டா 1000 வாட்ஸ் பல்பு சும்மா பட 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 படன்னு எரியிற மாதிரி ஒரு சந்தோஷங்க. ஆனா ராஜேஸ்வரிக்கே தெரியாத ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தா அது எதுவுமே நடக்காது. ஆமா, இதுக்கெல்லாம் யாரு காரணம்? அந்த ஒரு ஆள் யார்? நம்ம அரவிந்த் தாங்க. ஆமா, அரவிந்த் அதுக்கப்புறம் பெரியம்மா இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ண முயற்சியால நம்ம விஜய் ஒரு வழியா பெரிய பிரச்சனையில இருந்து தப்பிச்சிடுறாருங்க. இதை முதலே சொல்லியிருப்பாங்க, ஆனால் சொல்லியிருந்தா அதை தடுக்க நம்ம ராஜேஸ்வரி புது திட்டம் போட்டிருப்பா. ஸோ அதனால ராஜேஸ்வரிக்கு பிளான் ஏபி ரெண்டுத்தையும் கொடுத்து அதை கொலாப்ஸ் பண்ணி பிளான் சின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க நம்ம பெரியம்மா. அதுதான் இந்த கடைசி நேரத்துல வந்து விஜயை காப்பாற்றக்கூடிய அந்த ஆயுதம். எப்படி சொல்றதுன்னா, கர்ணன் கையில ஒரு ஆயுதம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கர்ணனுக்கு எப்படி அவனோட வஜ்ராயுதம் அவனுக்கு அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக இருந்துச்சோ அந்த மாதிரி நம்ம விஜய்க்கு நம்ம பெரியம்மா போட்ட இந்த ட்விஸ்ட் மிகப்பெரிய பாதுகாப்பாக அரணா அமைய போகுதுங்க. ஆனால் இதுல இருந்தும் நம்ம பெரியம்மா எப்படி நம்ம விஜயை காப்பாற்ற முடியுமா அப்படின்ற ஒரு குழப்பத்துல தான் இருந்தாங்க. ஆனால் முடியுன்ற நம்பிக்கை வச்சாங்க, அதனால காப்பாத்திட்டாங்க. ஸோ அதனால இனிமேல் நம்ம விஜய் ஜெயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, அவரும் தப்பிச்சிட்டார். ஆனால் நம்மளோட ராஜேஸ்வரி அவ நிலைக்க மாட்டாங்க, அவங்க சீக்கிரமா ஜெயிலுக்கு போக போறாங்க. போயிட்டு கம்பி 1 2 3 1 2 3 1 2 3 அப்படின்னு என்ன போறாங்க. அவங்க எண்ணும் போது அங்கே எத்தனை கம்பி இருந்துச்சு, அந்த கம்பியில எப்படி வெல்டிங் வச்சிருந்தாங்க, அந்த வெல்டிங் நல்லா இருக்கா அப்படின்னு அவங்க எண்ணிட்டு இருக்கணும் காலம்புல்லாம். இனிமே அதுக்கான ஒரு முக்கியமான ஆதாரத்தை தான் நம்ம ஆளுங்க கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன ஆதாரம் அப்படின்றத நான் சொல்றதை விட நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு இன்னும் நல்லா சந்தோஷமா இருக்கும். என்னடா சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் பண்ணுங்க, அடுத்த எபிசோடு வரையும் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ண உடனே உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் காத்திருக்கு. ஸோ அந்த வீடியோ பார்த்து எல்லாம் சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. நம்ம விஜய் வெளியே வர போறா, ராஜேஸ்வரி உள்ள போக போறாங்க. இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கும் தெரியாத ட்விஸ்ட் தாங்க. யாருன்னு கேக்குறீங்களா? நம்ம ரஞ்சிதா. ஆமாங்க, ரஞ்சிதா தான் இப்போ விஜய் வெளியே வரதுக்கான முக்கியமான காரணமே. ஏன்னா ராஜேஸ்வரி மேலே என்னதான் நம்பிக்கை இருந்தாலும் இத்தனை அவரோட சோத்தை சாப்பிட்ருக்கோம், இதுக்காவது நன்றி கடனாக ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா போட்ட மாஸ்டர் பிளானால் தான் இப்போ நம்ம விஜய் வெளியே வர போறாங்க அப்படின்னு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டாலையும் அது நடக்காது. ரஞ்சிதாவுக்கு எட்ட இது கேடு கெட்ட புத்தி, அந்த புத்தி எப்படி தான் வேலை செய்யும் சொல்லுங்க. ஸோ அதனால இது அவங்களோட பிளான் கிடையாது, இது எல்லாமே நம்ம ஆளுங்களோட பிளான் தான். இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி என்ன செஞ்சாலும் சும்மா தூசு தட்டிட்டு மாசா கிளாஸா விஜய் வெளியே வர போறாரு, அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. அதுக்கான முழு விவரத்தையும் அடுத்த முக்கியமான ஒரு வீடியோ இருக்குதுங்க, அதில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ ஏன்டா அப்லோட் பண்ணலாம் கேட்குறீங்களா? இப்போ தாங்க வந்தேன், கச கசன்னு இருக்குது. வீடியோ போடணும் தான் அந்த ஷர்ட்டே போட்டேன். நான் போய் குளிச்சுட்டு சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அது வரையும் இதே சஸ்பென்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.